ஜடாயு என்ற பெரிய கழுகு பறவை காட்டில் வாழ்ந்து வந்தது. அது ராமனின் தந்தை தசரதனின் நண்பனாக இருந்தது. ராவணன் சீதையை கடத்தி செல்லும்போது ஜடாயு பார்த்தான். உடனே ஜடாயு சீதையை காப்பாற்ற விரைந்து பறந்தான். ராவணனை தடுத்து வீரத்துடன் போராடினான். ஆனால் ஜடாயு வயதானதால் ராவணன் அவனை காயப்படுத்திவிட்டான். ராவணன் சீதையுடன் பறந்து சென்றான். ராமன் லட்சுமணன் வந்து காயமடைந்த ஜடாயுவை கண்டார்கள். ஜடாயு சீதை கடத்தப்பட்ட வழியை சொன்னான். பின்னர் ராமன் துக்கத்துடன் ஜடாயுவுக்கு மரியாதையாக இறுதி சடங்கு செய்தார். இந்த கதையின் பாடம் என்னவென்றால், வயது, சக்தி எதுவாக இருந்தாலும் நல்லதை செய்ய துணிந்தால் அதுவே பெரிய வீரியமாகும்.